கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் முதலாவது அதிகாரம் 15வது வசனத்தில் வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள். துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான். இந்த வசனத்தில் வரக்கூடிய ஒரு பதம் துஷ்டன் அப்படின்னு ஒரு பதம் வருகிறது. இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை. ஏன் கடந்து வருவதில்லை? எங்கேயாவது மறைந்திருக்கிறானா, ஒளிந்திருக்கிறானா என்று பார்த்தால் இல்லை, அவன் ஒழிக்கப்பட்டு விட்டான். துஷ்டர்களை கண்டு நீங்கள் பயந்து கொண்டிருக்கின்றீர்களா? இந்த துஷ்டனுக்கு நான் என்ன செய்வேன் என்கிற கலக்கம் உங்களுக்கு இருக்கிறதா? எந்த துஷ்டனை கண்டு நீங்கள் கலங்குகிறீர்களோ, இனிமேல் நீங்கள் அந்த துஷ்டர்களை பார்க்காதபடி ஆண்டவரே அவர்களை அழித்து போடுவார். இப்படிப்பட்ட பாக்கியத்தை நாம் அனுபவிக்க இதே வசனம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை பாருங்கள். யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து என்று போடப்பட்டிருக்கிறது. ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய காரியங்களை செய்வதிலும் பொருத்தனை பண்ணின காரியங்களை நிறைவேற்றுவதிலும் நாம் சரியாய் இருப்போமே என்றால் துஷ்டன் நம் வழியாக கடந்து வருவதில்லை. என கண்பானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை அது. உன் வழியாய் துஷ்டன் கடந்து வருவதில்லை. கடந்த நாளிலே ஒரு சகோதரியினுடைய வாய்ஸ் மெசேஜை நான் பார்த்தேன். ஒரு மிக கொடிய ஒரு நோயினாலே பாதிக்கப்பட்டவர்கள். கடைசியாக அவர்கள் செக்கப் பண்ணும் பொழுது அதற்குரிய கிருமிகள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது என்று அவர்கள் கூறினார்கள். ஒருவேளை இவைகளெல்லாம் நம்மை விட்டு நீங்காது நீங்காது அப்படின்னு நினைக்கலாம். துஷ்டன் உங்களை ஒருவேளை இதற்கு முன்னால தாக்க வந்த வியாதி, உங்களை கிடக்க போட்ட பலகீனங்கள் உங்கள் மீது கடந்து வராதபடி நம்மை நடத்துகிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் என்கிற தைரியத்தோடு ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். நல்ல ஆண்டவரே, எங்களை தேற்றினவரை உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தைகளின்படி நாங்கள் உம்மை மகிழ்விக்க எங்களுக்கு கிருபைதாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.